அன்பு தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் திருக்குறளானது அறத்துப்பாலிலே இருக்கின்ற பாயிரவியல், அதே கடவுள் வாழ்த்து என்ற அதிகாரத்தில் இருக்கின்ற ஆறாவது குறளை பார்க்க இருக்கிறோம். அந்த குறள் இதோ உங்களுக்காக. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். ஐம்பொறி என்றால் கண், காது, மூக்கு, வாய், உடல். இதன் மூலமாக வருகின்ற ஆசைகளை எவன் ஒருவன் விட்டு ஒழிக்கிறானோ அவன் நீண்ட வாழ்நாள் பெற முடியும். யாரை போல? இறைவன் போல. இறைவன் பார்த்தீங்கன்னா ஐம்பொறிகளின் மூலமாக வரக்கூடிய அந்த ஆசைகளை விட்டு ஒழித்தவன். அவன் வழியிலே நாம் நடக்க வேண்டும். அதுபோல நாம் இப்போ உதாரணமாக நம்ம வாய் என்ன சொல்லும் அப்படின்னா, ஒரு பொருளை சாப்பிட தோணும். ஒரு ஹோட்டல் பக்கம் போகிறோம் அப்படின்னா, அந்த உணவகத்து பக்கம் போகிறோம் அப்படின்னா அங்கே அந்த சுவை நம்மளை இழுக்கும். அப்போ அது சாப்பிடணும்னு தோணும். அது நல்லதா கெட்டதா என்பதை அறிந்து ஆராய்ந்து அதை நம்ம என்ன பண்ணணும், நம்ம நாவை அடக்கி ஆள வேண்டும். அப்படி ஐம்பொறிகளின் மூலமாக வரக்கூடிய ஆசைகளை நாம் விட்டு ஒழித்து இறைவன் வழியில் நின்றால், ஒழுக்க நெறியோடு இருந்தால் இந்த உலகிலே நாம் இன்பத்தோடு நீண்ட நாள் வாழ முடியும் என்பதே நம்முடைய பொய்யில் புலவர் பெருநாவலர் திருவள்ளுவர் கூறியிருக்கிறார். அவர் வழியிலே நாமும் நடப்போம், வள்ளுவத்தை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.